அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். மீண்டும் நான் Shaifa அப்துல் மலிக். இன்று 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 25ஆம் திகதி. ஆம், இடைவெளி கண்டு நான் மீண்டும் இந்த மாதத்திற்கான ஒரு பதிவை செய்தாக வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் வந்திருக்கின்றேன். ஆம், ஏப்ரல் மாதத்தில் என்னென்ன சிறப்புகள் நடந்தேறி இருக்கின்றன, என்னென்ன சிறப்பு தினங்கள் இருந்திருக்கின்றன என்பதை நாம் பார்த்தாக வேண்டும். எனவே ஏப்ரல் மாத இறுதியில் மே மாத தொடக்கத்தில் நான் இன்று வந்திருக்கின்றேன். மிக மன்னிப்போடு வாருங்கள், இந்த மாதம் என்னென்ன நிகழ்வுகள் நடந்தேறி இருக்கின்றன, இன்னும் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றன என்பது பற்றி பார்ப்போம். ஏப்ரல் முட்டாள்கள் நாள் என்பது ஏப்ரல் 1ஆம் நாள் உலகம் முழுவதும் உத்தியோகப்பற்றற்ற முறையில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இது நகைச்சுவைக்காக கொண்டாடப்படும் ஒரு நாளாகும். இந்த நாளில் ஒருவரை நகைச்சுவையாக ஏமாற்றி பாதிக்கப்பட்டவர்கள் ஏப்ரல் முட்டாள்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இந்த நாள் 19ஆம் நூற்றாண்டு முதல் பிரபலமாக இருந்தாலும் ஒவ்வொரு நாட்டிலும் இந்த நாள் பொது விடுமுறை அல்ல. இந்த நாள் எவ்வாறு எப்போது ஆரம்பமானது என்பதில் தெளிவான வரலாறு இல்லாத போதும் பிரான்ஸ் நாட்டிலேயே இது முதன் முதலில் அனுசரிக்கப்பட்டது என தெரிகிறது. 1466ஆம் ஆண்டு மன்னன் பிலிப்பை அவரது அரச சபை விகடகவி பந்தயம் ஒன்றில் வென்று மன்னனையே முட்டாளாக்கிய நாள் ஏப்ரல் 1ஆம் தினம் என்றும் அறியப்படுகிறது. உலக சுகாதார தினம். ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 7ஆம் திகதி உலக சுகாதார தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. 1948ஆம் ஆண்டில் நடந்த உலக சுகாதார அமைப்பின் முதல் கூட்டத்தில் 1950ஆம் ஆண்டில் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் உலக சுகாதார தினம் கடைபிடிக்கப்பட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வை கருப்பொருளாக கொண்டு உலக சுகாதார தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. உலகில் உள்ள அனைவருக்கும் இயன்றவரை ஆக கூடுதலான சுகாதார வசதிகளை பெற்றுக் கொடுப்பதே உலக சுகாதார அமைப்பின் நோக்கமாகும். இந்நிறுவனம் உலக பொது சுகாதாரத்திற்கான ஒருங்கிணைப்பு பணிகளை செய்யும் அதிகாரம் படைத்தது. இதன் தலைமை அலுவலகம் சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவா நகரில் அமைந்துள்ளது. இதன் முக்கிய வேலை திட்டம் தொற்று நோய்கள் போன்ற நோய் நொடிகளுடன் போராடும் மற்றும் உலகில் உள்ள மக்கள் அனைவருக்கும் பொது சுகாதார வசதிகளை ஏற்படுத்துவதாகும்.
அந்த அமைப்பின் அனுசரணையுடன் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் 7ஆம் திகதியை உலக சுகாதார தினமாக கொண்டாடுகின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு விடயத்தை மையமாக வைத்து சுகாதார விழிப்புணர்வு செய்யப்படுகின்றது. ஆண்டுக்கான கருப்பொருளை அடிப்படையாக கொண்ட பிரச்சாரங்கள் தனிப்பட்ட முடிவுகள் மற்றும் சமூக நடத்தைகள் சுற்றுச்சூழலை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை எடுத்துக்காட்டும் நேர்மறையான சுகாதார அணுகுமுறைக்கேற்ப விலங்குகள், மனிதர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆரோக்கியத்தின் ஒன்றோடொன்று சார்ந்திருப்பதை எடுத்துக்காட்டும் செய்திகள் மற்றும் செயல்பாடுகளை ஊக்குவிக்கும். இது தவிர பெருவாரியான நோய்களை பற்றிய விழிப்புணர்வை ஊட்டுவது, நோய் பரவாமல் தடுக்கும் முறைகளை விவரிப்பது, நோய் வந்துவிட்டால் எடுத்துக்கொள்ள வேண்டிய சரியான சிகிச்சை முறைகளை பற்றி எடுத்துரைப்பது போன்றவற்றை இந்த தினத்தில் செய்கிறார்கள். உலக கலை நாள், வேர்ல்ட் ஆர்ட் டே. உலக கலை நாள் என்பது நுண்கலைகளின் ஒரு பன்னாட்டு கொண்டாட்ட நாளாகும். இது பன்னாட்டு கலை சங்கத்தால் உலகம் முழுவதும் ஆக்கப்பூர்வமான கலை செயல்பாடு குறித்த விழிப்புணர்வை மேம்படுத்துவதற்காக அறிவிக்கப்பட்டது. 2012 ஏப்ரல் 15 அன்று நடந்த முதல் உலக கலை நாள் அனைத்து கலை சங்க தேசிய குழுக்களாலும் பிரான்ஸ், ஸ்வீடன், ஸ்லோவாக்கியா, தென்னாப்பிரிக்கா, சைப்ரஸ், வெனிசுவேலா உட்பட உலக நாடுகளின் 150 கலைஞர்களாலும் ஆதரிக்கப்பட்டது. கலைஞர்களுக்கு முடிவு என்பது இருந்தாலும் கலைகளுக்கு முடிவு என்பதே கிடையாது. காலம் கடந்தும் கலை வாழ்ந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட கலைக்கென உலக கலை நாள் கொண்டாடப்பட்டது. உணர்ச்சி மற்றும் மன ஓட்டங்களை எளிதில் கடத்தும் கருவிதான் கலை. அதுவும் இத்தாலிய கலைஞரான லியனார்டோ டாவின்சியின் பிறந்த நாளை கௌரவிக்கும் விதமாக இந்த நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. மக்களை ஒன்றிணைக்கவும் ஊக்கமளிக்கவும் கலை ஒரு சக்தியாக இருக்கிறது. உலக கலை நாள். உலக பூமி தினம் ஏப்ரல் 22ஆம் தேதி பூமி தினமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. அனைத்து உயிரினங்களையும் தன்னுள்ளே வைத்து பொத்தி பொத்தி பாதுகாக்கும் பூமியை நாம் எவ்வாறு பயன்படுத்துவது, அதன் வளங்களை பாதுகாப்பது என யோசித்து ஏப்ரல் 22ஆம் தேதி பூமிக்கான தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் இயற்கை வளத்தை பாதுகாத்து பூமியின் நலனை பாதுகாக்க நாம் உறுதியேற்க வேண்டும். அதற்கு மாற்று எரிசக்திகளை பயன்படுத்த தொடங்க வேண்டும். பெட்ரோல், டீசல், நிலக்கரி உள்ளிட்ட எரிபொருட்களில் இருந்து விடுபட்டு காற்று, சூரிய சக்தி உள்ளிட்ட புதுப்பிக்கத்தக்க எரிசக்திகளை நாம் பயன்படுத்த வேண்டும். மின்சாரம், குடிநீர் சேமிப்பு மற்றும் அவற்றின் மேலாண்மையில் முறையான கட்டுப்பாடுகள் நமக்கு தேவை. அப்போதுதான் இருக்கும் வளங்களையாவது நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். காட்டை அழிப்பது, வன உயிரினங்களை வேட்டையாடுவது உள்ளிட்ட செயல்களும் நிறுத்தப்பட வேண்டும். பூமி மனிதனுக்கு கொடுத்துள்ள வளங்கள் ஏராளம். அவற்றை முறையான திட்டமிடலுடன் சுயநோக்கம் இன்றி பயன்படுத்த வேண்டும்.
அதே போன்று மற்ற உயிரினங்களையும் சுதந்திரமாக வாழ மனிதன் அனுமதிக்க வேண்டும். அப்போதுதான் பூமியின் எதிர்காலமும் சிறப்பாக இருக்கும், மனித சக்திகளும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். April 22 world earth டே, உலக ஹோமியோபதி தினம். ஆண்டுதோறும் ஏப்ரல் 10 அன்று சர்வதேச ஹோமியோபதி தினம் கொண்டாடப்படுகின்றது. ஹோமியோபதி மருத்துவத்தின் தந்தையாக கருதப்படும் டாக்டர் சாமுவேல் ஹனுமன் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் இந்த நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த நாளில் உலகெங்கிலும் உள்ள ஹோமியோபதி மருத்துவத்தின் பயிற்சியாளர்கள், ஆர்வலர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் ஒன்றிணைந்து இந்த மாற்று மருத்துவ முறை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றனர். டாக்டர் சாமுவேல் அவர்கள் 1855 ஜெர்மனியில் பிறந்தார். அதன் பின்னர் 1879 மருத்துவ பட்டம் பெற்றார். அவர் தனது காலத்தில் நிலவி வந்த மருத்துவ முறைகளில் அதிருப்தி அடைந்து இந்த வகை மாற்று மருத்துவத்தை கண்டுபிடித்தார். ஹோமியோபதி என்ற வார்த்தை கிரேக்க வார்த்தைகளான ஹோமியோ மற்றும் பேத்தோஸ் ஆகியவற்றிலிருந்து வந்தது. ஹோமியோபதி மருத்துவத்தின் முக்கியமான நன்மைகளில் ஒன்று இது பாதுகாப்பானது மற்றும் பக்க விளைவுகள் இல்லாதது. ஏனெனில் ஹோமியோபதி மருந்துகள் இயற்கையான பொருட்களிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. ஹோமியோபதி சிகிச்சையானது நோயின் அறிகுறிகளை காட்டிலும் அதன் மூல காரணத்தை முதலில் குணப்படுத்துவதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். ஹோமியோபதி மருத்துவத்தின் செலவும் குறைவே. அரசாங்கத்தால் இதன் செயல்திறன் அங்கீகரிக்கப்பட்ட போதிலும் இதன் நற்பலன்கள் மக்களிடையே போய் சேராத காரணத்தால் கடந்த 2005 ஆண்டு முதல் சர்வதேச ஹோமியோபதி தினம் கொண்டாடப்படுகின்றது. உலக பார்க்கின்சன் தினம். ஆண்டுதோறும் ஜேம்ஸ் பார்க்கின்சன் பிறந்த தினமான ஏப்ரல் 11ஆம் திகதி உலக பார்க்கின்சன் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கை நடுக்கம் உள்ளிட்ட நரம்பியல் பாதிப்பு ஏற்படும் பார்க்கின்சன் எனும் நோய் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் இந்த நோயின் நிலைமையின் அதிகமான புரிதலை ஊக்குவிப்பதையும் இது எவ்வாறு மனிதனை தாக்குகிறது என்பது குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு இத்தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஜேம்ஸ் பார்க்கின்சன் 1755 ஆண்டு ஏப்ரல் 11ஆம் திகதி இங்கிலாந்தின் தலைநகர் லண்டனில் பிறந்தார். இவர்தான் பார்க்கின்சன் நோய், அதன் அறிகுறிகள், விளைவுகள் குறித்து முதல் முறையாக விளக்கினார். இது மத்திய நரம்பு மண்டல நோய் என்பதை அடையாளம் கண்டார். இந்த நோய்க்கு பக்கவாத நடுக்கம், முடக்குவாத நடுக்கம் என்று பெயரிட்டார். பின்னாளில் இது பார்க்கின்சன் நோய் என்று இவரது பெயரிலேயே குறிப்பிடப்படுகின்றது. முற்றிலும் மாறுபட்ட பல துறைகளில் ஈடுபட்டு அவற்றில் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை வழங்கிய ஜேம்ஸ் பார்க்கின்சன் 1824ஆம் ஆண்டு மறைந்தார்.
ஆண்டுதோறும் இவரது பிறந்த தினமான ஏப்ரல் 11ஆம் திகதி உலக பார்க்கின்சன் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. முற்றிலும் மாறுபட்ட பல துறைகளில் ஈடுபட்டு அவற்றில் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை வழங்கிய ஜேம்ஸ் பார்க்கின்சன் 69வது வயதில், அதாவது 1824 மறைந்தார். உலக பார்க்கின்சன் தினம் ஏப்ரல் 11. உலக புத்தக தினம் ஏப்ரல் 23. கத்தி முனையை விட பேனா முனை சக்தி வாய்ந்தது. துப்பாக்கி தோட்டாவை விட வீரியமானது புத்தகம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த புத்தகத்தையும் அதன் பதிப்புரிமையையும் கொண்டாடும் வகையில் ஏற்படுத்தப்பட்டதுதான் உலக புத்தக தினம். 1995ஆம் ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற யுனெஸ்கோ மாநாட்டில் உலக புத்தக தினம் கொண்டாடப்படுவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த வருடத்திலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 23ஆம் திகதி உலக புத்தக மற்றும் பதிப்புரிமை நாள் கொண்டாடப்படுகிறது. சுருக்கமாக உலக புத்தக தினம் என்பர். புத்தகங்கள் நமக்கு நல்ல நெருங்கிய நண்பர்கள் போன்றது. அதேபோல் நல்ல ஆலோசகர், வழிகாட்டி, தத்துவ மேதை என்றும் சொல்லலாம். ஏப்ரல் 23 புத்தக தினம் கொண்டாடப்படும் இதே நாளில் இன்னொரு நிகழ்வும் உண்டு. உலக புகழ்பெற்ற ஷேக்ஸ்பியர் பிறந்த நாளும் நினைவு நாளும் ஏப்ரல் 23 என்பது குறிப்பிடத்தக்கது. உலக புத்தக தினம் ஏப்ரல் 23. உலக மலேரியா தினம் ஏப்ரல் 25. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பர். அப்படிப்பட்ட நோய் நொடி இல்லாமல் வாழ்பவரே அதிசயமாக பார்க்கும் நிலை இன்றைய சூழலில் உள்ளது. மலேரியா என்ற நோயானது தோற்றத்திலிருந்து இன்று வரை உலகத்தில் பல கண்டங்களுக்கும் பரவியுள்ளது. கொசுக்கள் மூலமாக பரவி மனிதனது உயிரை பறிக்கும் கொடிய நோய்களில் ஒன்றாக மலேரியா காய்ச்சல் உள்ளது. உலகளாவிய ரீதியில் 90 நாடுகளில் இந்நோய் பரவியுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் அறிக்கையின்படி உலகில் மலேரியாவால் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் ஒரு குழந்தை இறப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதிலும் 80% 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளே அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். இதனை தடுக்க உலக சுகாதார நிறுவனம் இயன்ற அளவும் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. உலகம் முழுவதும் ஏப்ரல் 25ஆம் திகதி உலக மலேரியா தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. 2007ஆம் ஆண்டு முதல் இந்த தினம் வழக்கத்தில் உள்ளது. உலக மலேரியா தினம் ஏப்ரல் 25. நீங்கள் இதுவரை பார்த்தது ஏப்ரல் மாதத்தில் என்னென்ன சிறப்பு நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன என்பதை. ஆம், இது ஒரு காலம் கடந்த பதிவுதான் என்றாலும் கூட இது ஒரு பதிவாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் நான் இதனை பதிவு செய்திருக்கிறேன். எனவே அடுத்த மாதத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன என்பதை நான் முன்கூட்டியே அறிய தரலாம் என்ற ஒரு நினைப்பில் இருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைக்கும் போது அந்த பதிவோடு வந்து உங்களை சந்திக்கின்றேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் கூறி விடைபெறும் நான் Shaifa Abdul Malik.